ஓம் சர்வசனவசீரமாம் சாகரத்தாலே கனமுதல் அழைத்து வரும் ராகரத்தாலே பகை பிணி நோய் தீர்த்து வைக்கும் காகரத் பகைத்தவர் கொள்ளைக்கும் நாகரத்தாலே சகலவுமே மோகிக்கும் பாகரத்தாலே சகலரையும் தம்பிக்கும் வாகனத்தாலே ஐயும் கிளியும் சவும் ஓம் தீபம் சரிவும் கரிவும் ஓம் சரவண பவாவ சிவசி வாவா ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆனி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சதுர்தசி. இரவு ஒம்பது மணி ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிறகு அம்மாவாசை திதி. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி பகல் ஒரு மணி வரை. பிறகு மிருகசீரிசம். நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி. அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய நன்னாள். இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். போதானி அமாவாசை, மாத சிவராத்திரி, கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி சதுர்த்தசி மிகவும் சிறப்பான நாள். நாள் செவ்வாய்க்கிழமை, ஆனால் அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நாள். மிக சிறப்பான நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவரை சார்ந்த ராசிக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். நண்பர்களே, இன்றைய நாளில் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் பிற்பகல் ஒரு மணி வரை இருக்கும். பிறகு ஒரு மணிக்கு பிறகு சற்று கவனம், நிதானம், பொறுமையோடு இருக்க வேண்டும். உடனிருப்பவர்களால் மன உளைச்சல், சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. பரணி நட்சத்திரம் மேச ராசியிலும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக கவனம், எச்சரிக்கை, மிக பாதுகாப்போடு இருப்பது இன்றைய நாளில் பகல் ஒரு மணி வரை. ஒரு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் மிக மிக சிறப்பான நன்மையான நாளாக இன்றைய நாள். அனைத்து வகையிலும் செல்லும் செல்வாக்கு புகழ் அனைத்தும் கூடும் மதியம் ஒரு மணிக்கு பிறகு. கிருத்திகை நட்சத்திரம் மேச ரிஷபராசியிலும், உத்திர நட்சத்திரம் கன்னி சிம்ம ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் பகல் ஒரு மணி வரை இருக்கும். பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக கவனம், எச்சரிக்கை, எல்லா விதத்திலும் நிதானம், பொறுமை, கவனமோடு இருப்பது மிக மிக நன்மை பயக்கும். எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் ஒரு மணி வரை. எடுத்த காரியத்தில் வெற்றி, தொழில் அபிவிருத்தி, தொழிலுக்கு வேண்டிய பொருள் அனைத்தும் வாங்கியும் சேர்க்கக்கூடிய நாளாக ஒரு மணி வரை இருக்கும். பிறகு பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் நடக்கும். கவனமோடு இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் அனைத்தும் ஓரளவுக்கு ஒரு மணி வரை இருக்கும். மாலை நேரத்தில் எதிர்பார்த்த வரவு, வீட்டுக்கு தேவையான பொருள்கள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு தொழில் வியாபாரத்துக்கு வேண்டிய பொருள் அனைத்தும் வாங்கி சேர்த்து மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாளாக, நல்லோர் சந்திப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மன உளைச்சல், சங்கட்டம் அனைத்தும் ஒரு வகையில் பிரச்சனைகள், சிக்கல்கள், மனசோர்வு கூடியிருக்கும். பகல் ஒரு மணி வரை. ஒரு மணிக்கு பிறகு சரியான ஒரு சில நேரம் நன்மையான காலமாக இருக்கும். இரவு நேரத்தில் மிக சாந்தமும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்தரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு விடிகாலை பொழுதில் மனசாந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் கூடும். பகல் ஒரு மணி வரை சர்வமும் சகலமும் சாதகமாக நடக்கும். பிறகு ஒரு மணிக்கு பிறகு சற்று கவனம், நிதானம், பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். மன உளைச்சல், சங்கட்டம், உடல் ஏதாவது ஒரு வகையில் வருத்தப்படக்கூடிய, மனசு சங்கட்டப்படக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். ஆயிலை நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு பகல் ஒரு மணி வரை மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களுடன் அதிக விவாதம் செய்யாமல் பொறுமையோடு இருப்பது நல்லது. வீண் பிரச்சனைகள், சிக்கல்கள் எழக்கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நிதானத்துடன் இருக்க வேண்டும். வேலையாட்கள் அல்லது மேல் அதிகாரிகளிடம் பணியோடு பழக வேண்டும். ஒரு மணிக்கு பிறகு சர்வ காரியம் ஜெயமாகும். மாலை நேரத்தில் அனைத்தும் சுகமாக நடக்கும். எதிர்பார்த்த வரவு, தேவையான பொருள் சேர்க்கை அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.